தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது 12 ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் 5 மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி 4 மாதம் இருக்கு. அந்த 4 மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மீனராசிக்கார நேயர்களே, ஏழரை சனி, 12ஆம் இடத்துல சனி. அதனாலே சனி பகவானுடைய தொல்லை 7 மாதம் இருக்கிறது. மீதி 5 மாதம் ஜூன் 19 நவம்பர் 4 வரைக்கும் உயர்வு உண்டு, லாபம் உண்டு, உத்தியோகம், வியாபாரம், கலைத்துறை, அரசியலில் முன்னேற்றம் உண்டு, தப்பிச்சிங்க. ஆனால் மீதி 7 மாதம் சனியினாலே தொல்லை உண்டு, பரிகாரம் பண்ணிக்கணும், ஜாக்கிரதை. 12ஆம் இடத்து சனி வீண் செலவை தருவார், தூக்கத்தை குறைப்பார், சபலத்தை சாளனத்தை அதிகமாக்குவார், மனசுல நிம்மதியை குறைப்பார். 7 மாதம். 5 மாதம் உயர்வு. குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு போறார். வீண் செலவு வரும், வீண் கவலை வரும், பணம் தண்ணியாக கரையும், ஜாக்கிரதை. செலவு விஷயத்தில் ஜாக்கிரதை. நல்ல வேளையாக அக்டோபர் 15 பிப்ரவரி 10 வரைக்கும் அந்த வீண் செலவுகள் ஓரளவு குறையும். ஆனால் பரிகாரம் பண்ணிடணும், நல்லது. கேது பகவானுடைய தொல்லை குறைகிறது, குருவனோட பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதி அதிகமாகும், காதல் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் இல்லாமற் போகும், கணவன் மனைவியிடையே உயர்வு உண்டு, நிம்மதி உண்டு, சண்டை சச்சரவு குறையும். ஆனால் ராசியிலே இருக்கிற ராகுவினாலே உடல்நலம் பாதிக்கப்படும், ஜாக்கிரதை. வாகனம் ஓட்டும் போது கவனம், முறையான மருத்துவ பரிசோதனை, உடற்பயிற்சி, இதிலெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, நல்லது. மொத்தத்தில் மீனராசிக்கார நேயர்களை, சனி 5 மாதம்தான் ஓரளவுக்கு உதவி செய்கிறார். அது முழு உதவி செய்ய மாட்டார், ஓரளவுக்கு தான். குருவினாலே உதவிகள் குறைந்து விட்டன, கேதுவினாலே தொல்லைகள் குறைந்து விட்டன, ராகுவினாலே தொல்லைகள் தொடர்கின்றன. 60 மதிப்பெண்களை இந்த புத்தாண்டு தருகிறது. பரிகாரம் பண்ணுனா 60, 65 ஆகும், 70 ஆகலாம், அதுக்கு மேலே போக முடியாது. ஆமாம், அது உறுதி. மொத்தத்தில் வழிபாடு முக்கியம். மீனராசிக்கார நேயர்களை, செவ்வாய், வியாழன், சனி 3 நாட்களும் சைவ உணவு நல்லது. 3 நாட்களும் கோயிலில் தீபம் போடுங்க. 3 நாட்களும் கோயிலில் இருந்தே லலிதா சகஸ்ரநாமம் படித்து பாருங்க. அல்லது சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படித்து பாருங்க, நல்லது. அதிலிருந்து அப்படியே ஆழ்வார் பாசுரத்துக்கு நீங்கள் போவீங்க, படித்து பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு சுண்டல் வேக வைத்து 3 நாட்களும் கொடுங்கள். குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, நல்லது. நேயர்களை, இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.